ஆஹா, ஏண்டி அங்க பாரு, ரெண்டு பேரும் குதிரையில வர்றாங்க.
ஆமாமா,
ஆமா, நம்ம பாடிக்கிட்டே பாடிக்கிட்டே ஆடிக்கிட்டே இருந்தா அந்த ரெண்டு பேரும் குதிரையில வர்றாங்களே, அவங்கள பார்த்தோன்னே எப்படி என்ன தோணுது உனக்கு?
அவங்கள பாக்கையில எனக்கு என்னென்னமோ தோணுதுமா.
முன்னாடி வர்றாரு பத்தியா, எவ்வளவு அழகு தெரியுமா? என்ன அழகு, எத்தனை அழகு, கோடி மலர் கொட்டி அழகு.
முன்னாடி வரவரு
முன்னாடி அந்த குதிரை மேல ஏறி அமர்ந்து சவாரிக்கு செய்து கொண்டிருக்க அழகே அழகு தாண்டி.
அட ஏமா குதிரையில சவாரி செய்யறவரை பார்த்தே இவ்வளவு அழகு அழகு அழகுங்கிறீங்களே, பின்னாடி வராரு பாருங்க குதிரையோட காலை.
ஏ அழகுடி, அழகு இல்ல. ஆமா, ஒரு சோம்பேறி சோம்பேறி, மூதேவி மூதேவி.
என்னம்மா அம்மா செவனே இருங்கம்மா, எனக்கு கோபம் வந்துரும்.
ஏண்டி
குதிரை காலை தூக்கி மேல போட்டுக்கிட்டு அப்படி குதிரை மாதிரி வேகமா பின்னாடி வர்றாரு.
குதிரை மாதிரி அவரு எங்க வர்றது? குதிரையை அவரை தூக்கி காலை வந்து தோல்ல போட்டிருக்காரு.
போங்கம்மா.
அவர் சோம்பேறி.
ஐயா முன்னாடி வர்றவரு சும்மா நல்லாவே இல்ல ஆளு.
ஏ முன்னாடி வரவர் தான் குதிரை மேல ஏறி அமர்ந்து வர்ற அந்த அழகு இருக்கு பத்தியா, என்ன அழகு தெரியுமா?
ஆஹா ஆஹா, பின்னாடி வரவர் இருக்கிற அழகு இருக்கே அதானே.
சரி, இப்ப நம்ம ரெண்டு பேருக்குள்ள ஏன் சண்டை?
போகலாம் பாடி அம்மா பொழுது போகுதே, போகலாம் பாடி
போகலாமாடி
யாரோ
குதிரையில் வருகிறார். போகலாமாடி பொழுது போகுதே அமலா போகலாமாடி போகலாமாடி போகலாமாடி.
வார்த்தை பேசாதி என்னையோ மீறி, வார்த்தை பேசாதி, வார்த்தை பேசாதி என்னையோ மீறி, வார்த்தை பேசாதி. எங்கிருந்த போயமே ஓடிய வருமே, எங்கிருந்த போயமே ஓடிய வருமே, வார்த்தை பேசாதி என்னையோ மீறி, வார்த்தை பேசாதி. ஏண்டி இங்க எதுக்கு வந்தோம்?
அம்மா நெளிக்க.
நீராட.
ஆமா,
நீராடும் பொழுது என்ன வேணும்?
ஆடை அபகரணங்கள் வேணும்.
மாற்று ஆடை வேணுமல்லவா?
ஆமா.
ஆடை எடுத்து கொண்டு வந்தாயா?
அச்சோ உங்களை விட்டு.
இதுக்குதான் நான் சொல்றது, நான் சொல்ற பேச்சே நீ கேளுன்னு. நீ சொல்ற பேச்சே என்ன கேட்க வைக்கிறியே?
ஏமா இல்லம்மா, நீங்க சொல்றத நான் கேட்பேன்.
எதுக்குதான் சொன்னேன், வந்து நான் ஆடவும் வேணாம் பாடவும் வேணாம், நம்ம நீராடுவோம்னு சொன்னேன். எங்கேயாச்சும் கேக்குறியா? முன்னமே சொன்னேன்
முன்னமே தொண்டு
ஜலக்கரடை ஆடலாம் என்று முன்னமே சொன்னேன், முன்னமே சொன்னேன் ஜலக்கரடை ஆடலாம் என்று சொன்னமே சொன்னேன். அங்கேயா தந்தனே பட்டடை எடுத்து வர, அங்கேயா தந்தனே பட்டடை எடுத்து வர, முன்னமே சொன்னேன் ஜலக்கரடி ஆடலாம் என்று முன்னமே சொன்னேன், முன்னமே சொன்னேன், முன்னமே சொன்னேன். எனக்கு தெரியாத பட்டாடை வேண்டும்.
சிச்சோ அம்மா, நான் போய் எடுத்துட்டு வரத பத்தி எனக்கு ஒண்ணும் இல்லம்மா.
சொச்சோ,
நான் போயிட்டு வர வரைக்கும் நீங்க தனியா இருக்கணுமே.
என்னதான் பிரச்சனை? நான் தானே இருக்கேன்னு நீ வருத்தப்படுற.
ஆமா, பின்ன நான் தானே உயிர் தொழி வருத்த பண்ணோம்.
நீ என்ன எதுக்குமே வருத்தப்பட மாட்டேங்கிறீங்களா?
தனது இனிய கானத்தால் நள்ளிரவிலும் நெஞ்சத்தை வருடிக்கும் மன்னார்குடி பானுப்பிரியா அவர்கள், இங்கு சாவித்திரியாக நடிக்கக்கூடிய பானுப்பிரியா அவர்களுக்கு மேலத்தானியம் பிள்ளனை வயலை சேர்ந்த இளையராஜா அலைஸ் பாலா அவர்களால் 101 ரூபாய் அன்பளிப்பு வழங்கப்படுகிறது.
சிறந்த நாடக நடிகர்களை அமைத்துக் கொடுத்த நாடக அமைப்பாளர் RSS Senthilkumar அன்னார் அவர்களுக்கு அன்பளிப்பு. பி கிருஷ்ணன் கூடலூரை சேர்ந்த அன்னார் அவர்கள் ரூபாய் நாடக அமைப்பாளர் RSS Senthilkumar அவர்களுக்கு அன்பளிப்படுத்தியுள்ளார்கள். அண்ணா வாங்க, பெற்றுக்கொள்ளுங்கள்.
எல்லா ஊர்லயும் நடிகர்களுக்கு கொடுப்பாங்க, பக்க வாத்திய கலைஞர்களுக்கு கொடுப்பாங்க. ஆனா இந்த ஊர்ல தாங்க நாடக அமைப்பாளரே அன்பளிப்பை வாங்குறான்னு பாத்துங்களேன். எவ்வளவு ஒரு சிறப்பான ஒரு விஷயம். நல்ல அமைப்பு. அந்த அமைப்பையும் கண்டு ரசிக்கிறீங்க இல்லையா? ரசிகன் இல்லாத அழகும் கலையும் பெருமை கொள்ளாள். எவ்வளோ பெரிய நடிகர்களை போட்டாலும் கூட ரசிக்கலைன்னு வச்சுங்களேன், அவங்க வந்து ஒழுங்கா தொழில் பண்ண முடியாது. நல்லா ரசிச்சு எல்லாருக்கும் அன்பளிப்பு கொடுத்து, எல்லாரையும் நாடக அமைப்பாளரையும் பாராட்டி அன்பளிப்பு கொடுத்த அத்தனை அன்புள்ளத்திற்கும் என் சார்பிலும் கலைக்குழுவின் சார்பிலும் மகிழ்ச்சி, ஆனந்தம், சந்தோஷம், இன்பம். நன்றி, நன்றி.
பேரானந்தம். என்னம்மா?
ஏ சரி, பேரானந்தம்.
ஏமா? ஆ ம் ஆ குடு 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 குடுன்னு அரண்மனைக்கு
சரி இருக்கட்டும்மா. இப்ப நான் என்ன சொல்றேன்னா, நீ அதிசீக்கிரம் குடு குடு குடுன்னு ஓடுற. எங்க அப்படி சொல்லு. அங்க குடு குடு குடுன்னு அரண்மனைக்கு ஓடி போய் எனக்கு தேவையான ஆடைகள், ஆபரணங்கள், மலர்கள் அனைத்தையும் கொண்டு வர.
ஓடி ஆ ஆஹா ஆஹா இதோ பாருங்க இப்ப குடு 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 குடு.
இந்த தண்டி
ஜோலி என்ன இதான் ஜோலி எப்படி ஓடுறாங்க
சரிங்க. ஐயோ, உங்க பார்வையே சரியில்லையேப்பா. உங்க பார்வையை முதல்ல மாத்தணும்.
என் பார்வையில்
ஓர் ஆயிரம் அது இருக்கு, அதனால அது வேணாம்.
கவிதை நான்
பெட்டி சரியான மசக்காளி.
அவர் மட்டும்தானா? அம்பிட்டு பேரும் தான். நீ வேற என்ன? சில பேர் வெளியில தெரியாது, சில பேர் வெளியில தெரியுது. நம்ம எல்லாம் வாயாலேயே என்ன.
வடை சுட்டுருவோம்.
ஆனா அவங்க எல்லாம் பாருங்க வந்து யாருக்கும் தெரியாம கமுக்கமா நடக்கும். ஆனா வெளியில தெரியாது. அவங்கெல்லாம் பெரிய உத்தம புத்திர ஒரு சொல் வாசகை. நம்ம எல்லாம் இப்படி சொல்லிக்கிறோம். வேற என்ன, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாங்க, எல்லாம் நன்மைக்கு. இதெல்லாம் இருக்கட்டும். என் தோழிகள் வருகிற பரியந்தம் நான் எந்த காட்டு மலை பக்கம் வினோதங்களை பார்த்து
மொத்தத்துக்கு சேர்த்தாச்சு.
என்னங்க என்னங்க? ஆமா, அப்புறம் நம்மெல்லாம் ஒரே குடும்பம் தானே.
ஆமா, அவங்க பெரிய ஒழுங்கு.
ஏங்க உங்களுக்கு சாப்பாடு கொடுத்தா சாப்பிடவே மாட்டீங்களா? வாய்ப்பு கிடைக்கிற வரைக்கும் சாப்பிட மாட்டீங்க. வாய்ப்பு கிடைச்சிருந்தா சாப்பிடாம விட்டுருவீங்களாக்க. இதெல்லாம் காது குத்தி கிடக்க போற ஆளு என்னகிட்டயே வா.
அவர் குழு பாராட்டு பணம் கொடுத்தாங்கல்ல, அந்த மாதிரி இது
அதான் நம்ம குழு, அததான் சொல்ல வரேன். என்னங்க ஒரே குட்டையில உருண மட்டை, இதுல நான் மட்டும் தனி மட்டைன்னு சொன்னா நான் எப்படியும் ஒத்துக்க முடியும்? அதை வேற ஆள் பேச தெரியாத ஆள்கிட்ட தான் அதெல்லாம் சொல்லணும். செவந்தி பூ மாலைகட்டு தேடி வந்தா ஜோடிச்சிட்டு, செவந்தி பூ மாலைகட்டு தேடி வந்தா ஜோடிச்சிட்டு, சிங்காரம்மா மேடையிட்டு சீரப்போரே மேலங்கொட்டு, சித்தாட பூவெளி மாமன பார்த்து, சித்தாட பூவெளி மாமன பார்த்து, செடிய சொல்லித்தான் மாலைய மாத்து,
செவ்வந்தி பூ மாலை கட்டி தேடி வந்தா
தேடி வந்தா ஜோடிச்சிட்டு. மாமன் தொடத்தானே என் நேரம் பூவும் மலர்ந்தேனே, மஞ்சள் பூமேனி உன்னால அந்தி நிறமானே, ஏல போகோயிலே பொம்மானே எனக்கு துணஞ்சதே, என்னைக்கு முதல் முதலா பெண்ணியமோ கண்ணுக்கு படஜரதே, கரடி மண்ணுக்கு கண்ணீர பூஜை செய்வேன்
செவ்வந்தி பூ
மாலகட்டு
தேடி வந்தா ஜோடி சுட்டு.
பாட்டு புது பாட்டு பொன்மானே பாடித்தாலாட்டு, நூறு பிறப்பெடுப்பேன் உன்னோடு காதல் சீராட்டு, நூறு பிறவி என்ன மச்சானே உள்ளத்தை கொடுத்தெடுப்பேன், காலம் இருக்க வர உன்னோடு அன்புக்கு வயசே இல்லை, தோணுக்கு முன்னாடு நெஞ்சுக்கு மாமன் தானே செவ்வந்தி பூ மாலகட்டு
தேடி வந்தா ஜோடி சிட்டு
சிங்காரம்மா மேடைகிட்டு போரே நேரங்கொட்டு, சித்தாட பூவெளி மாமன பார்த்து, சித்தாட பூவெளி மா தேதிய சொல்லிட்டா மாலைய மாத்து. செவ்வந்தி பூ மாலை கட்டு தேடி வந்தா ஜோடிச்சிட்டு சிங்காரமா மேடையிட்டு சேர போரே மேளம் கூட்டு.
தர்பார் தர்பார். அழகு தமிழ் வாழும் அறிவாலயம்,
அழகு தமிழ் வாழும் அறிவாலயோ,
அழகு தமிழ் வாழும் அறிவாலயம்.
அழகு தமிழ் வாழும் அறிவாலயம் அறம்பொருள் தருகின்ற அழகு தமிழ் வாழும் அறிவாலயோ, அறிவாலயோ. உழவர் மனம் போலே, உழவர் மனம் போலே விளையும் நிலம் போலே,
உழவர் மனம் போலே விளையும் நிலம் போலே,
மனிதர் தன்மையிலே வளரும்,
மனிதர் தன்மையிலே வளரும்,
மனிதர் தன்மையிலே வளரும். அழகு தமிழ் வாழும்
அறிவாலயம் அறிவாலயம்.
அகர முதல் எழுத்துள் பிறப்போடு மக்கள் அரசியலை வகிக்கும் முறையோடு, அகர முதல் எழுத்துள் பிறப்போடு மக்கள் அரசியலை வகிக்கும் முறையோடு, மிக மிக உயர்வான மிக மிக உயர்வான கருத்தோடு, மிக மிக உயர்வான கருத்தோடு, மிக நேர்மையான வாழ்வை காண உலகில் நேர்மையான வழியை கண்டு வளம் பெற, நேர்மையான வாழ்வை காண உலகில் நேர்மையான வழியை கண்டு வளம் பெற, அழகில் தமிழ் வாழும் அறிவாலயம் நல் அறம்பொருள் தருகின்ற அழகில் தமிழ் வாழும்
அறிவாலயோ
அறிவாலயோ அறிவாலயோ அறிவாலயோ. எட்டு திக்கும் புகழ்வரக்கும்படி எனது தந்தை அரசாட்சி புரிந்து கொண்டிருக்கின்றார். தேசத்தந்தை தெய்வத்தந்தை என்று நினைத்துக் கொண்டிருக்கின்ற எனது தந்தைக்கும் எனது நாட்டு மக்களுக்கும் நம சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இவை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க, அனைவரும் வாழ்க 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 என்று அனைவரும் வாழ்வதற்காக அந்த ஆண்டவனுக்காக விழா நடத்தி கொண்டிருக்கின்ற அன்பு உள்ளங்களுக்கும் பாட்டும் பரதமும் பண்புள்ள நாடகமும் நாட்டிற்கு நல்லதோர் பயணத் தெரியும் என்று சொல்லி வைத்த அரியதோர் கருத்துக்களை கூறி சென்ற அன்பு உள்ளங்களுக்கு கோடான கோடி வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு, அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா, அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா,
அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா.
பாரிலும் சாவு ஊரிலும் சாவு, தாயகம் காப்பது கடமையடா, தாயகம் காப்பது கடமையடா.
அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா.
கனகதி ஜெயனில் மூடி தலை நெறித்து கல்லினை வைத்தான் சேரமகள். கனகதி ஜெயனில் முடிவினை எடுத்து கல்லினை வடித்தான் சேரமகன்.
இமயமலை மீன் கொடியேற்றி இமைபட வாழ்ந்தான் பாண்டியனே.
அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிட உடமையடா.
வாழ்ந்தவர் கோடி மறைந்தவர் கோடி, வாழ்ந்தவர் கோடி மறைந்தவர் கோடி, மக்களின் மனதில் நிற்பவர் யார்? மானம் காப்போ சரித்திரம் தனிலே, சரித்திரம் தனிலே நிற்கின்றார்.
அச்சம் என்பது மடமையடா,
அஞ்சாமை திராவிடர் உடமையடா.
ஆறிலும் தாவு
ஊரிலும் சாவு,
தாயகம் காப்பது கடமையடா.
தாயகம் காப்பது கடமையடா. அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா.